ஒரு குரல் ஒரு மண்ணிலிருந்து பிறந்து உலகத்தின் எல்லைகளைத் தாண்டி இன்று ஒரு அரச அரண்மனையில் ஒலிக்கத் தயாராகிறது. ஈழத்தின் மண்ணில் வலியும் இழப்பும் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்த இடத்தில், கனவுகள் பெரும்பாலும் மௌனமாகிவிடும் சூழலில் ஒரு சிறுவன் மட்டும் தன் குரலை நம்பினான். அந்த சிறுவன்தான் வாகீசன். பெரிய மேடைகள் இல்லாமல், பெரிய ஆதரவுகள் இல்லாமல் அவன் பயணம் தொடங்கியது. இருந்தது ஒன்றே ஒன்று, இசையின் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கை. உலகம் தூங்கிக் கொண்டிருந்த நேரங்களில் அவன் பயிற்சி செய்தான். வாழ்க்கை சோதித்த நேரங்களில் அவன் பாடினான். அந்த பாடல்களுக்குள் அவன் வாழ்ந்த கதைகள் இருந்தன. மெல்ல மெல்ல அந்த குரல் நாட்டை தாண்டியது, கடலை தாண்டியது, உலகம் முழுவதும் இதயங்களைத் தொட்டது. சமூக ஊடகங்கள் அவனுக்கான மேடையாக மாறின. கேட்டவர்கள் ரசிகர்களானார்கள். அறியப்படாத குரல் அங்கீகரிக்கப்பட்ட குரலாக மாறியது. இன்று ஒரு வரலாற்றுச் செய்தி. வரும் தைத்திருநாளில் இங்கிலாந்து அரசி எலிசபெத்தின் அரண்மனையில் பாடுவதற்கான அரிய வாய்ப்பை வாகீசன் பெற்றுள்ளார். இது ஒரு தனிநபரின் வெற்றி மட்டுமல்ல, இது ஈழத்தமிழ் மக்களின் உலகளாவிய அங்கீகாரம். தைத்திருநாள் புதிய தொடக்கத்தின், நம்பிக்கையின் அடையாளம். அந்த நன்னாளில் ஈழத்தின் குரல் அரச அரண்மனையில் ஒலிக்கிறது. வாகீசன் நிரூபித்துள்ளார், மொழி தடையல்ல, நாடு தடையல்ல, பின்னணி தடையல்ல, கனவுகளுக்கு எல்லைகள் இல்லை. ஈழத்திலிருந்து உலக அரங்கம் வரை, மௌனத்திலிருந்து அங்கீகாரம் வரை, இது ஒரு குரலின் பயணம். இது ஒரு பாடகரின் வெற்றி. இது ஒரு இனத்தின் பெருமை. இது ஒரு கனவின் உயிர்த்தெழுதல்.